கடந்த கால சாதனைகளிலிருந்து வீரம் பெறுவதும் கடந்த கால தவறுகளிலிருந்து பாடம் பெறுவதும் தான் ஒரு இயக்கம், ஒரு கருத்து, ஒரு கருத்தியல் என்பது வளர்ந்து வருவதற்கான அடிப்படை. ஆரிய பிராமணியம் என்பதனுடைய நவீன வடிவம் தான் இந்தியம். அந்த இந்தியத்தை கட்டி காக்கிற முதன்மையான கட்டமைப்பு என்பது இந்திய நாடாளுமன்றம். எல்லா பாசிசமும் ஜனநாயக வடிவத்தில் வந்தவைதான். ஹிட்லர் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் தான், தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் தான். முசோலினி மக்கள் ஆதரவை பெற்றவன் தான். இந்த ஸ்பெயினுடைய சர்வாதிகாரி மக்களுடைய ஆதரவை பெற்றவன் தான். எனவே மக்கள் ஆதரவு இருக்கிறதா என்பதை வைத்து பாசிசத்தை குறுக்கிட முடியாது. வரலாறு அவனை நம்பி நடந்து கொண்டிருப்பது இல்லை. மக்கள் என்பவர்கள் கைகால் முளைத்தவனெல்லாம் இல்லை. ஒரு கருத்தியலுக்கு உட்பட்டு தான் சமூகம் இயங்குகிறது, மக்கள் இயக்கம் இயங்குகிறது. எனவே ஒரு கருத்தியல் பரப்பல் என்பது வலுவாக செய்யப்பட வேண்டும். மக்கள் சமூகத்தினுடைய கருத்தியலாக தமிழரசு என்று பேசுவதே தடை செய்யப்பட்ட சொல் என்பதெல்லாம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு தமிழரசன் ஒரு பொதுநிலைக்கு வந்து கொண்டிருக்கிறார். குறைந்தபட்சம் தமிழ்நாடு அரசு அவருடைய இடத்திலே அவருடைய சிலையை அமைப்பதற்காவது தமிழ்நாடு அரசு அனுமதிக்க வேண்டும். கிட்டத்தட்ட அந்த 1985 அந்த பெண்ணாடம் காலத்திலே தான் நாங்கள் எங்களுடைய வழியில் தோழர் மணியரசன் அவர்களும் நானும் மற்ற தோழர்களும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து வெளியேறி தமிழ் தேசிய பாதைக்கு வந்தது. வெவ்வேறு ஒருவருக்கொருவர் தொடர்பில்லாமல் வெவ்வேறு தளங்களிலிருந்து தமிழ் தேசியத்திற்கு வந்தோம் என்பது ஒரு தற்செயல் நிகழ்வு அல்ல. அந்த தமிழ் தேசியம் என்பதற்கான தேவை எழுந்ததனுடைய வரலாற்று வெளிப்பாடுதான் அப்படி வந்தது. இன்றைக்கும் கூட தோழர்கள் பல பேர் பலவிதமான செய்திகளை, அதே நேரத்தில் தமிழ் தேசியம் என்பது முன்னெடுக்கப்பட வேண்டும் என்ற மிகுந்த அக்கறையோடு செய்திகளை பேசியிருக்கிறார்கள். தமிழ்த் தேச மக்கள் கட்சி எவ்வளவு அடக்குமுறைகளுக்கு இடையிலும் உறுதியான மக்கள் சார்ந்த கட்டமைப்போடு இருக்கிறது என்பதை இந்த மாநாட்டில் நான் பார்க்கிற போது பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறது.
எவ்வளவு நீங்கள் பேசலாம், எவ்வளவு தத்துவங்கள் எழுதலாம், அதற்கான அமைப்பு இல்லை என்று சொன்னால், அதற்காக உழைக்கக்கூடிய கட்டமைப்பு இல்லை என்று சொன்னால், அதற்கு ஒப்படைத்துக் கொள்ளக்கூடிய செயல்பாட்டாளர்கள் இல்லை என்று சொன்னால் அதெல்லாம் வெறும் வார்த்தையாகத்தான் இருக்கும். அப்படி இல்லாமல் ஒரு நம்பிக்கையோடு தமிழ் தேசியத்தை முன்னெடுத்து செல்ல முடியும் என்பதற்கான அடையாளமாகத்தான் மிகுந்த உற்சாகத்தோடு எழுச்சியோடு இந்த மாநாட்டை நான் பார்க்கிறேன். இதில் பணியாற்றி கொண்டிருக்கிற தோழர்கள் ஒவ்வொருவருடைய முகத்தையும் நான் பார்க்கிறேன். ஒரு புதிய நம்பிக்கையோடு புதிய வெளிச்சத்திற்கு வந்தது போல உழைப்பை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அந்த உழைப்பை நம்முடைய ஆய்வுக்கு உட்படுத்தி எதிர்கால பணிகளை செம்மைப்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு அதிகம் இருக்கிறது என்பதை நான் நம்புகிறேன். கடந்த கால சாதனைகளிலிருந்து வீரம் பெறுவதும் கடந்த கால தவறுகளிலிருந்து பாடம் பெறுவதும் தான் ஒரு இயக்கம், ஒரு கருத்து, ஒரு கருத்தியல் என்பது வளர்ந்து வருவதற்கான அடிப்படை. அப்படி நமக்குள்ளாக வேறுபட்ட கருத்துகள் இன்றையும் இருக்கிறது. அதை நாம் மறுக்க வேண்டியதில்லை, மறைக்க வேண்டியதில்லை. ஆனால் நம்முடைய இலக்கு என்பது இந்த தமிழ் தேசத்தை படைப்பது, ஒரு இறையாண்மை உள்ள அரசுரிமை உள்ள தமிழ்நாட்டை படைப்பது என்பதுதான் நமக்கான இலக்காக இருக்கிறது. இதிலே மிக தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டியது, போகிற போக்கிலே தோழர் புகழேந்தி சொன்னார், இந்தியம் என்பது அரசியல் வார்த்தை, அதனுடைய மெய்யியல் பொருள் என்ன, ஒரு இனவியல் வரையறுப்பு என்ன? ஆரிய பிராமணியம் தான். ஆரிய பிராமணியம் என்பதனுடைய நவீன வடிவம் தான் இந்தியம். அந்த இந்தியத்தை கட்டி காக்கிற முதன்மையான கட்டமைப்பு என்பது இந்திய நாடாளுமன்றம். இந்திய நாடாளுமன்றம் தான் இந்திய பாசிசத்தின் ஊற்றுக்கண். நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அது ஜனநாயகத்தின் வடிவமாக இருக்கலாம். எல்லா பாசிசமும் ஜனநாயக வடிவத்தில் வந்தவைதான். ஹிட்லர் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் தான், தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் தான். முசோலினி மக்கள் ஆதரவை பெற்றவன் தான். இந்த ஸ்பெயினுடைய சர்வாதிகாரி மக்களுடைய ஆதரவை பெற்றவன் தான். எனவே மக்கள் ஆதரவு இருக்கிறதா என்பதை வைத்து பாசிசத்தை குறுக்கிட முடியாது. வெறும் குழு சர்வாதிகாரமாக இருந்தால்தான் பாசிசம், இல்லை என்றால் அது இல்லை என்ற ஒரு சிறுபிள்ளைத்தனமான அந்த வரட்டுத்தனமான மார்க்சிய பார்வை இருக்கிறது. ஐ வித்தின் கோட் மார்க்சியம் என்று சொல்கிறேன். அந்த மார்க்சிய பார்வை இருக்கிறது, அது வரலாற்றை ஓடிக்கொண்டிருப்பதாக பார்க்காது, அசையாத ஒன்றாக, நகலெடுக்கிற ஒன்றாகத்தான் பார்க்கும்.
இன்றைக்கு மோடி நாளைக்கு கூட தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்படலாம். 2014 வந்ததனுடைய பலத்தை தாண்டி 2019 வந்தார். நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும், 2 எம்பிக்கள் இருந்த காலத்தில் தான் வாஜ்பாயும் அத்வானியும் மட்டும்தான் நாடாளுமன்றத்தில் உறுப்பினர்களாக இருந்தார்கள். மிக நீண்ட காலமாக அவர்கள் தான் இருந்தார்கள். ஆனால் பாபர் மசூதி இடிப்புக்கு பிறகு மிகப்பெரிய அளவுக்கு வலுவான எதிர்க்கட்சியாக வந்தார்கள். குஜராத் படுகொலைக்கு பிறகு மீண்டும் மீண்டும் குஜராத்திலே அவன் கேள்வி முறையற்ற எதிர்க்கட்சிகளே இல்லாத ஒரு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் அதனுடைய பொருள் என்ன? ஒரு கருத்தியலை அவன் மக்கள் மயப்படுத்துகிறான். மக்களுக்கு எதிரான ஒரு கருத்தியலை அவன் மக்கள் மயப்படுத்துகிறான். அதன் மூலமாக மக்கள் ஆதரவை அவன் தக்க வைத்துக் கொண்டிருக்கிறான். எனவே சிவில் சமூகம் என்று சொல்லுகிற மக்கள் சமூகத்தினுடைய அதற்கிடையே நடத்தக்கூடிய போராட்டமும் அதனுடைய கருத்தியல் போராட்டமும் அரசியல் களத்தில் நடத்தக்கூடிய போராட்டமும் வேறு வேறு அல்ல. இதில் எதுவும் தனியாக முந்திக் கொண்டு செல்ல முடியாது. அதனுடைய முந்திக் கொண்டு செல்லக்கூடிய முயற்சிகள் இயல்பாக நடக்கிற போது நாம் தோல்வி மனப்பான்மையில சிக்கிக் கொள்கிறோம். எவ்வளவு செய்தோம், யாரும் கவனிக்கவில்லை என்று நமக்கு நாமே புலம்பிக் கொள்வதற்கான காரணம், நாம் சிவில் சமூகத்தினுடைய கொள்கையாக கருத்தியலாக அதை மாற்ற தவறி இருக்கிறோம். அதில் குறைபாடு இருக்கிறதை சரி செய்து கொள்வோம், அவ்வளவுதானே. ஏன் நமக்கான பேச்சை நாம் தான் பேச வேண்டியிருக்கிறது. ஆனால் எதிரி அவனுடைய கருத்தியலை சொல்வதற்கு பாட புத்தகம் இருக்கிறது, மத நிறுவனங்கள் இருக்கின்றன, சாமியார்கள் இருக்கிறார்கள், தொலைக்காட்சி இருக்கிறது, பத்திரிகைகள் இருக்கிறது, இப்படி பலவிதமான இடங்களிலே அவர்கள் இருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய கருத்து என்பது இயல்பானது போல, நார்மல் என்பது போல ஏற்கப்படுவதற்கு இயல்பு உண்டு, அதற்கான ஏற்பாடுகள் உண்டு, வாய்ப்பு உண்டு. ஆனால் நாம் எதையும் உண்மையை எடுத்து பேசுகிற போது அது கலவரத்துக்கு தூண்டுவதாக, ஒரு கலக குரலாக பார்க்கக்கூடிய செய்திகள் உண்டு. நாம் யாருக்காக பேசுகிறோமோ அவனே அதை ஏற்க மறுக்கிற காலங்கள் தொடர்ந்து இருக்கும். அது மக்களுடைய கருத்தியலாக மாற்றப்படுவது அதனுடைய பொருள் என்ன? எல்லா மக்களையும் இந்த கருத்துக்கு உட்படுவது அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. மக்களுடைய அரசியல் என்பது என்ன? மக்கள் புரட்சி என்பது என்ன? மக்களிலே 1% பேர், அவ்வளவுதான். 1% பேர் உறுதியாக ஒரு கருத்தியலின் பக்கம் நிற்கிற போது, விடுதலை கருத்தியலின் பக்கம் நிற்கிற போது அங்கே இயல்பாக மாற்றங்கள் நிகழும். 90 விழுக்காடுக்காரன் ராமன் ஆண்டாள் என்ன, ராவணன் ஆண்டாள் என்ன போய்கிட்டே இருப்பான். அவன் பிரச்சனையும் இல்லை, எதிர்ப்பும் இல்லை, ஆதரவும் இல்லை, அது அப்படியே இருப்பான். வரலாறு அவனை நம்பி நடந்து கொண்டிருப்பது இல்லை. மக்கள் என்பவர்கள் கைகால் முளைத்தவனெல்லாம் இல்லை. ஒரு கருத்தியலுக்கு உட்பட்டு தான் சமூகம் இயங்குகிறது, மக்கள் இயக்கம் இயங்குகிறது. எனவே ஒரு கருத்தியல் பரப்பல் என்பது வலுவாக செய்யப்பட வேண்டும். மக்கள் சமூகத்தினுடைய கருத்தியலாக, நான் சொல்லுவது மக்கள் சமூகத்தினுடைய ஒரு இயங்கக்கூடிய செக்ஷன் இருக்கலாம்ல, அவர்களுடைய கருத்தியலாக மாற்றப்பட வேண்டும். மாறிக்கொண்டிருக்கிறது.
தமிழரசனுடைய உழைப்பு, தியாகம் என்பது வீண் போகவில்லை, அது மாறிக்கொண்டிருக்கிறது. தமிழ் தேசியம் என்பதற்கான ஒரே வடிவத்தில் நாம் எதிர்பார்க்க முடியாது. தமிழ் தேசியம் என்ற அந்த ஏற்பு இன்றைக்கு, இதற்கு முன்னாலெல்லாம் தமிழரசன் என்று பேசுவதே தடை செய்யப்பட்ட சொல் என்பதெல்லாம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு தமிழரசன் ஒரு பொது நிலைக்கு வந்து கொண்டிருக்கிறார். அப்படித்தான் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களை நேசிக்கிற எல்லோருமே தமிழரசனை ஒரு பொது தலைவராக ஏற்க வேண்டும். அந்த பாதையை நீங்கள் மறுக்கலாம். பகத்சிங்கை, நேதாஜியை எல்லோரும் தானே ஏற்றுக்கொள்கிறார்கள். எல்லாரும் காந்தியை மட்டும் தான் ஏற்றுக்கொள்கிறார்களா? ஒரு இந்திய தேசியம் என்று வருகிற போது அதற்குள்ளே ஒரு பன்மையை அனுமதிக்கிறீர்கள், பன்மையை ஏற்கிறீர்கள். காந்தி மட்டும்தான் என்று சொல்வதில்லை, பகத்சிங்கையும் ஏற்கிறீர்கள். பகத்சிங்கை ஏற்கிறவர்கள் பகத்சிங்குடைய பாதையை பின்பற்றுவர்கள் என்று பொருள் அல்ல. அவன் பொது நிலையிலே நமக்காக உழைத்தான், நம்மளுடைய விடுதலைக்காகத்தான் அவன் போராடினான் என்ற மதிப்பு இருக்கிறது, ஒரு பொதுநிலை மதிப்பு. அது எங்கே இருக்கிறதோ அந்த சமூகம் தான், அந்த தேசியம் தான் நிற்கும். இன்றைக்கு அந்த நிலையை நோக்கி நடந்து கொண்டிருக்கிறது. செப்டம்பர் 1 தமிழரசன் ஈகம் செய்த நாள் என்பதை குறைந்தபட்சம் தமிழ்நாடு அரசு அவருடைய இடத்திலே அவருடைய சிலையை அமைப்பதற்காவது தமிழ்நாடு அரசு அனுமதிக்க வேண்டும். அதை செய்வதற்கு என்ன கஷ்டம் இருக்கிறது? முத்துக்குமார் சிலையை நாங்கள் அதற்கான தஞ்சாவூர் திருச்சி சாலையில செங்கிப்பட்டியில வைக்கிற போது மிக தெளிவாகவே ஒரு தனியார் இடமாக அதுக்கான இடத்தை வாங்கி, பணத்தை கொடுத்து இடத்தை வாங்கி ஒருத்தர் நன்கொடையாக பெற்று அந்த இடத்துல வைத்தோம். அதுல ஒரே ஒரு மில்லிமீட்டர் அந்த அந்த பீம் கீழே இருக்கிற பேஸ் மட்டம் வந்து சாலைக்கு வந்துருச்சுன்னு ஒருத்தன் வழக்கு போட்டான். அந்த வழக்கில் வெற்றி தான், பிறகுதான் அதை வைத்தோம். இன்றைக்கு அவருடைய இடத்திலே தோழர்கள் அதற்கான முயற்சி அது தமிழ்நாடு அரசு அனுமதித்தால் போதும். நீ தமிழ்நாடு அரசு ஒன்றும் காசெல்லாம் கொடுக்க வேணாம், மணிமண்டபம்லாம் நீ ஒன்றும் கட்ட வேணாம், உன் கையால் கட்டப்பட்டால் அது அசிங்கம். அதற்கான அனுமதி அளிக்கப்படுதுன்னு சொன்னால் இது தமிழ் தேசிய எழுச்சி எங்கிருந்து பீரிட்டு கிளம்புறது உனக்கே தெரியாது. அந்த அளவுக்கு வரும். எந்த அளவுக்கு பொது நிலையில் தமிழரசன் மதிக்கப்படுகிறார், பொது தலைவராக இருக்கிறார் என்பது அந்த நாளிலே தெரியும் உனக்கு. எவ்வளவு அடக்குமுறை இருந்தாலும், எவ்வளவு ஒதுக்குமுறை இருந்தாலும் இந்த மக்களுக்காக, இந்த இனத்திற்காக போராடியவர்கள் மறைக்கப்பட முடியாது. தமிழரசனை எவனாலும் மறைத்து விட முடியாது. நான் சொல்லுகிறேன், ஒவ்வொரு வரிக்கும் அவருடைய வார்த்தைகளில் நான் வேறுபடலாம். ஆனால் தமிழரசன் எங்களுடைய தலைவன் என்று சொல்வதிலே யாருக்கும் தயக்கம் இருக்க முடியாது. தமிழ் தேசியத்தின் தலைவர் தமிழரசன் என்று சொல்வதிலே யாருக்கும் தயக்கம் இருக்க முடியாது.
அப்படியான நிலை நோக்கி போக வேண்டும். இன்றைக்கு இந்த பொதுமை தமிழ் தேசியம் என்பது இருக்கிறது. தமிழ் தேசியம் என்பதனுடைய இன்றியமையாத கூறு பொதுமைதான். நீங்கள் வரலாறு நெடுகிலும் பாருங்கள், ஆரியத்தை எதிர்த்து ஆதிக்கத்தை எதிர்த்துத்தான் தமிழ் என்பது நிலை கொண்டிருக்கிறது. தமிழருடைய வரலாறு நிலை கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்த துணைக்கண்டத்தில், இந்திய துணைக்கண்டத்தில் வாழ்ந்தவர்கள் தமிழர்கள். ஒடுக்குண்டு ஒடுக்குண்டு திரிபுண்டு திரிபுண்டு இந்த மண்ணிலே இப்போது இருக்கிற மண்டலத்திலே நாம் வாழ்கிறோம். அப்படி ஒரு ஆரியத்தோடு தொடர்ந்து வரலாற்று பகையோடு நடந்து கொண்டிருக்கிற அந்த போராட்டத்தினுடைய தொடர்ச்சி தான் இந்தியத்திற்கும் தமிழ் தேசியத்திற்கும் இருக்கிற முரண்பாடு. ஆரியத்தினுடைய இன்றைய நவீன வடிவம்தான் இந்தியம். எனவே அது எப்போதும் போல ஆரியனும் அப்படித்தான் பேசினான், இந்தியமும் அப்படித்தான் பேசும். நீனும் நானும் ஒன்று, எனக்குள் நீ வா என்பதுதான் அவனுடைய. நீ தமிழை நான் ஏற்பதில் எனக்கு சிக்கல் கிடையாது, சமஸ்கிருதம் மேலானது, அதற்கு கீழே தமிழ் சமஸ்கிருதத்தில் தோன்றியது ஏற்றுக்கொண்டால் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்பதுதான் அவனுடைய இடம். எனவே அந்த அடிப்படையில் இன்றைக்கு இந்திய தேசியம் என்ற கட்டமைக்கப்பட்டிருக்கிற புனையப்பட்டிருக்கிற ஆதிக்க தேசியம் என்பது ஒரு இயல்பு போல காட்டுவதற்கான ஒரு இடமாக இந்திய நாடாளுமன்றம் இருக்கிறது. எனவே அது ஜனநாயகத்தினுடைய அறிவாலயம் என்று கருதுகிறார்களே, அங்கேதான் பிழை நடக்கிறது. நமக்கு சர்வாதிகாரமே இருக்க வேண்டும் என்று நாம் கோரவில்லை. ஆனால் இந்த சம்பந்தமில்லாத ஒன்றை ஜனநாயகம் என்று ஏற்றுக்கொண்டிருப்பதுதான் தவறு. இந்திய நாடாளுமன்றம் தான், நீங்கள் அந்த நாடாளுமன்றத்திற்குள்ளே நீ எவ்வளவு தலைகீழாக இருந்தாலும் கூட, எல்லோருமே தமிழ் தேசிய புரட்சியாளராக போய் நின்றாலும் கூட ஒரு கமா ஃபுல் ஸ்டாப்பா மாற்ற முடியாது. ஏன்? அரசமைப்பு சட்டத்திலே அதை எழுதி வச்சிருக்கிறான். 3ல் 2 பங்கு பெரும்பான்மை இருந்தால்தான் திருத்த முடியும் என்பது புரியாமல்லாம் வைக்கல. இனி அரசமைப்பு சட்டத்தை பற்றி பேசினால் அம்பேத்கரை இழிவுபடுத்துகிறாயான்னு கேட்கிறான். அம்பேத்கருக்கு ரெண்டு முகங்கள், ரெண்டு ஒரு எல்லாரும் இந்த சினிமா வில்லன் மாதிரி சினிமா கதாநாயகன் மாதிரி யாரும் கிடையாது. 100க்கு 100 வில்லன், 100க்கு 100 கதாநாயகன் அப்படி யாரும் கிடையாது. அம்பேத்கரும் அப்படித்தான். சமூகத்தினுடைய அடித்தளத்தில் பிராமணியத்தை, அதனுடைய ஆதிக்கத்தை அக்குவேறு ஆணிவேராக பிரித்து காட்டி போராட்ட களத்தில் நின்றவர் அம்பேத்கர். ஆனால் அந்த ஆரிய பிராமணியத்தினுடைய அரசியல் வடிவமான இந்தியத்தை மிக உறுதியாக நின்று கட்டி காத்தவரும் அவர்தான். நாம் ரெண்டையும் பிரித்து பார்த்துக் கொள்ள வேண்டும், ரெண்டையும் பார்க்க வேண்டும். இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய விவாதத்தில் எடுத்து பாருங்கள். இந்த பாரதம் என்ற பெயரை வைப்பதற்கு அவன் என்ன பேசினான், அம்பேத்கர் என்ன பதில் சொன்னார், எப்படி சமரசம் வந்தது என்பதெல்லாம் படிச்சு பாருங்கள். பாரதம் என்பதை இந்தியாவினுடைய பெயராக ஒருவன் ஏற்றுக்கொண்டால் நீ சூத்திரன் என்பதை பஞ்சம் என்பதை ஏற்றுக்கொள்கிறாய் என்ற அரசியல் உரையாடலிலே அதை ஏற்றுக்கொள்கிறாய் என்று பொருள். சனாதனம் இல்லாமல், இந்த வர்ணாசிரமம் இல்லாமல் பாரதம் என்பது கிடையாது.
எனவே இந்திய நாட்டிற்கே பாரதம் என்று பெயர் வைத்திருக்கிறான் என்றால் ஆரிய பிராமணியத்தினுடைய அரசியல் வடிவம் அதை அரசமைப்பு சட்டத்திலே உறுதி செய்து வைத்திருக்கிறான். எனவே இந்த அரசமைப்பு சட்டத்தை, அதை பாதுகாக்கிற நாடாளுமன்றத்தை அப்படியே வைத்துக் கொண்டு நீங்கள் தமிழ் தேசியம் என்பதை பேசினால் அறியாமையில் பேசலாம். ஆனால் அப்படி பேசுகிறவர்களையும் ஒருங்கிணைத்துக் கொண்டு களங்களை காண்பதற்கான வாய்ப்புகளை தேடுபவர்கள் தான் பொறுப்பான போராளிகள். வேறுபாடுகளை தேடியே அலைவதை விட ஒன்றுபடுகிற புள்ளிகளை நாம் தேடுவோம். வேறுபாட்டை மறைத்து விட வேண்டியதில்லை, மறக்க வேண்டியதில்லை, விவாதிப்போம். ஆனால் ஒன்றுபடுகிற புள்ளியிலே தொடர்ந்து போராடுவோம். இன்றைக்கு மிகப்பெரிய பிரச்சனை என்ன, நான் அதிக நேரம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இன்றைக்கு இந்த 15ஆம் தேதி, ஆகஸ்ட் 15ஆம் தேதி செங்கோட்டையிலே, டெல்லி செங்கோட்டையிலே கொடியேற்றி வைத்து மோடி பேசியது இதுவரையிலும் இருக்கிற பிரதமர்களிலேயே அதிக நேரம் பேசியது இந்த பேச்சு தான் என்றெல்லாம் எழுதுகிறார்கள். அந்த பேச்சை அதனுடைய அந்த பேசுகிற போது அதனுடைய ஆங்கில மொழிபெயர்ப்பை நான் பார்த்தேன். நீங்கள் திரும்பவும் பாருங்கள். மிக நஞ்சான ஒரு பேச்சு, மிகப்பெரிய சூதான திட்டத்தை அன்றைக்கு அறிவித்திருக்கிறார். நீங்கள் பார்த்தால் 3 செய்திகள் சொல்கிறார். இந்த GSTயை தீபாவளியிலிருந்து மாற்றி அமைப்போம் என்று வேலையை ஆரம்பிச்சிட்டான். எந்த நாடாளுமன்றத்திலும் விவாதிக்கவில்லை. அவர் கொடியேற்றிட்டு சொன்னார், உடனே GST கவுன்சில கூட்டினா பேசிட்டு இருக்கிறான். இப்போ ஏற்கனவே வரக்கூடிய நிதியும் அடிபட போகிறது. இன்னொன்று, அதன் மூலமாக சிறு குறு தொழில்களுக்கு பெரிய ஊக்கம் கிடைக்கும் கிடையாது. அதெல்லாம் நாம் பேசினால் அதிக நேரமாகும். GSTயை எல்லோரும் ஏற்கக்கூடிய வகையில் மாற்றி அமைத்து, ஆனால் எல்லோரின் மீதும் ஒரு தாக்குதலை தொடுத்திருக்கிறார்கள். அதை கொடியேற்றிவிட்டு அறிவித்தார் மோடி. தீபாவளியிலிருந்து வரப்போகிறது சொல்கிறார்கள். அதே போல மக்கள் தொகையில் இருக்கக்கூடிய அந்த சமநிலையில் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்று டெமோகிராபி மிஷன் என்று அவர் அறிவித்திருக்கிறார். அதுல 2 பேர் தான் அவர்களுக்கு ஆரிய கட்டமைப்புக்கு 2 பேர், ரெண்டு பிரிவினர் எதிரிகள். ஒன்று முஸ்லீம்கள், இன்னொன்று தமிழர்கள். 2 பேரையும் குறிவைத்துத்தான் அது சொல்லப்படுகிறது. ஒன்று, எல்லோரையுமே பங்களாதேஷிலிருந்து வந்தவர்கள், இந்த ஊடுருவியவர்கள், இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் என்று சொல்லி அவர்களை அவர்கள் பெயராலே முஸ்லிம்களுடைய ஒட்டுமொத்த தாக்குதலுக்கு உட்படுத்துவது. நீங்கள் பாசிசம் என்று சொல்கிறோமே, அதனுடைய பிரச்சனை என்ன, அது எப்படி செயல்படுகிறது? தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி தன்னை தேர்ந்தெடுத்த மக்களுக்கு பதில் சொல்லாமல், ஆனால் பதில் சொல்லாமலேயே மக்களை ஏற்க வைப்பது. அப்படி ஒரு கட்டத்திலே மக்களை கேள்வி எழுப்புவார்களானால் வாக்காளர்களுடைய காம்போசிஷன் இருக்குல்ல, அதனுடைய கட்டமைப்பையே மாற்றி அமைப்பது. வாக்காளர்கள் தலைவர்களை, ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுப்பார்கள். அதுதான் பொதுவாக ஜனநாயகம். ஆனால் ஒரு கட்டத்திற்கு பிறகு பாசிசம் வருகிற போது என்ன செய்வார் என்றால், வாக்காளர்களை இவனுக்கு தகுந்தாற் போல மாற்றி அமைத்துக் கொள்வான். இவனுக்கு எவன் வாக்களிப்பானோ அவனுக்கு மட்டும்தான் வாக்குரிமை கொடுப்பான், மற்றவனுக்கு வாக்குரிமையிலிருந்து வெளியேற்றி விடுவான். இது வெளியேற்றுகிற முறை. அது முஸ்லீம்களுக்கு எதிராக பயன்படுத்த போகிறான். டெமோகிராபி மிஷன் என்று அறிவித்திருக்கிறான், செய்ய போகிறான். பீகாரிலே தொடங்கிவிட்டான். இன்னொன்று என்னவென்று சொன்னால், சம்பந்தம் இல்லாதவனை ஒருவனுடைய தாயகத்திலே நிரப்பி வைத்து தாயகத்திற்குள்ளே அந்த தேசிய இனம், அந்த தாயகத்திற்குரிய இனம் சிறுபான்மையினராக மாற்றுவது. அதுதான் தமிழ்நாட்டில் நடத்த போகிறான். ஒரே அடியில பீகார்ல ஒரு 70 லட்சம் பேர் வாக்காளர் லிஸ்ட்ல இருந்து எடுத்துருவான். அவர்களுக்கெல்லாம் வாக்காளர்களே லிஸ்ட்ல இருந்து அங்கதான் எடுக்கிறான். பீகார்ல இருக்கக்கூடிய வாக்காளர் உரிமை தான் எடுக்கிறானே தவிர அவர்கள் இந்தியாவிலே எங்கேயும் வாக்காளர்கள் அல்ல என்று அதெல்லாம் கொண்டு போகல. எங்கே இருக்கிறானோ அங்கே வாக்காளராக மாறிவிடுவான்றான். இங்க 7.5 லட்சம் பேர் வாக்காளர் ஆயிட்டான். அப்படி மாறுவதன் மூலமாக என்ன ஆகிறது? இவனுடைய தேர்தல் வடிவத்திலேயே தமிழ்நாடு தமிழர்களின் தாயகமாக இல்லாமல், தமிழ்நாட்டு அரசியல் தமிழர்களால் தீர்மானிக்கப்படுவதாக இல்லாமல், ஒரு செயற்கையான குறுக்கீடை வாக்காளருடைய அதனுடைய சமநிலையிலேயே மாற்றி விடுவது. பீகாரிலிருந்து மட்டும் 7.5 லட்சம் பேர் இருக்கிறான்னு சொன்னால், 2011ஆம் ஆண்டு அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை வைத்து 2013ஆம் ஆண்டிலே வந்திருக்கிற அந்த வாக்காளர் கணக்கெடுப்பெல்லாம் வைத்து நான் ரொம்ப அதுக்கு முன்னாலே நான் எழுதியிருக்கிறேன். அது புத்தகமான தோழர்கள் போட்டிருக்கிறார்கள், அதை பாருங்கள். நீங்கள் எங்கேயெல்லாம் தொழிற்சாலைகள் அதிகம் இருக்கிறதோ அந்த இடத்திலெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய தொகுதிகளிலெல்லாம் வாக்காளர்களாக ஒவ்வொரு சட்டமன்றத்திற்கும் 10,000 15,000 பேர் குறைந்தபட்சம் இந்திக்காரன் இருப்பான், வெளி மாநிலத்துக்காரன் இருப்பான். அப்படி வருகிற போது நீங்க இப்போதே பார்க்கிறோமே, திருப்பூர்ல திமுக காரனே நிக்கிறதுக்கு பயப்படுறானே. திமுக காரனே அவனுக்கு தமிழ் தேசியவாதி, அவனுக்கு வடநாட்டுக்காரனுக்கு திமுகவே பெரிய தமிழ் தேசிய தீவிரம். நீங்க அங்க அதான் பேசுவான், கருணாநிதி பேசுறதுலாம் தமிழ் தேசிய தீவிரங்கம் பேசுவான். இவர் என்ன ஓட்ட உடசல் நமக்கு தெரியும். ஆனால் அவர்கள் அப்படி பேசுவார்கள். அப்படியானால் அவர்கள் இங்க இருக்கிற திராவிட கட்சிகளை கூட அவனோடு சேர்ந்து வந்தால் பார்ப்பான். நீ காங்கிரஸோடு போகணும் அல்லது திமுக பாஜகவோடு சேர்ந்து வந்தால் உன்னை பரிசீலிப்பான், அவ்வளவுதான். இந்த வகையில் நீங்கள் அவனுடைய பெரும்பான்மையாக ஆகிவிட மாட்டான், அப்படி ஆகிவிட முடியாது. என்ன நான் தீர்மானிக்கிற சிறுபான்மையினராக மாறி போவான், வாக்காளராக மட்டுமல்ல. நமக்கு என்ன சிக்கல்னு சொன்னா, நமக்கு சில கருத்தியல்கள், நமக்கு எந்த நம்ம மூளை என்பது ஒரு மைதானம், காலியான மைதானம் கிடையாது. நமக்குள்ள ஏற்கனவே சில கருத்தியல்கள் இருக்குது. அதுவும் கொள்கை சார்ந்து போராடி கொண்டிருக்கிறவர்களுக்கு சில கருத்தியல்கள் நமக்குள்ள இருக்கும். அதுதான் நம்முடைய தமிழ்நேயன் சொன்னார், இந்த கொல்லிமலை தீர்மானம் என்று நினைக்கிறேன். இதிலெல்லாம் பார்க்க வேண்டும். தமிழரசனுடைய அந்த கொல்லிமலை தீர்மானம், அதற்கு முன்னால் ஒரு தீர்மானம், 3 தீர்மானங்களை எடுத்துக்கொண்டு பரிசீலியுங்கள். இன்றைக்கு இருக்கிறதற்கு இருக்கிற சூழலுக்கு ஏற்றாற் போல வளர்த்தெடுங்கள். அதை நீங்கள் பாருங்கள். அதில் என்ன, வருகிறவன் பாட்டாளித்தான் என்று சொன்னால் நீ தமிழீழத்தில் சிங்களமயமாக்குவதை எதிர்க்கவே முடியாது. தமிழீழத்தில் சிங்களமயமாக்கல் வருகிற போது நாம் எதிர்க்கிறோம், அது இயல்பாக எல்லோருக்கும் தெரிகிறது. ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளே இந்திக்காரன் தொழிலாளியாக வருகிறான் என்று சொன்னால் அவர் பாட்டாளி. மார்வாடியை விட்டுட்டு இதை எதிர்க்கணும்னு சொல்ல, மார்வாடியும் எதிர்ப்போம், இவனையும் எதிர்ப்போம். ஒரு இனத்தினுடைய தாயகத்தில் தான் நீ சோசியலிச புரட்சியும் செய்ய முடியும். உனக்கு ஒரு தாயகம் இல்லை என்று சொன்னால் புரட்சி நடத்துறதுலாம் இடமே கிடையாது. உனக்கென்று ஒரு நாடு இல்லாத போது நீ படைப்பதற்கென்று ஒரு உலகமும் உனக்கு கிடையாது. இந்த உலக பாட்டாளிகள் உலகத்தில் இருக்கிற எல்லாத்தையும் மாத்திருவான்னா வாய்ப்பே கிடையாது. அப்படிலாம் ஒன்று நடக்கவே கிடையாது. தொடக்கத்தில் பேசுகிற போது தமிழரசன் சொன்னார், ஹோச்சிமின் அங்க இருக்கிற இந்தோ சீனா என்பதை ஒவ்வொரு தளமாக, ஒவ்வொரு தேசிய இன தாயகமாக புரிந்து கொண்ட பிறகுதான் புரட்சியை சாத்தியமானது. அதான் உண்மை, அதான் உண்மை. இல்லை என்று சொன்னால் புரட்சியின் பேரால் ஆதிக்கவாதியின் பக்கம் நிற்பாய். ஏனென்றால் இன்றைக்கு வெறும் துப்பாக்கி யுகம் அல்ல, ஜனநாயகம் என்ற பெயராலே தேர்தல் காலமும் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வடிவத்தில் பாசிசம் எப்படி வரும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன ஆதிக்கம் எப்படி வரும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நாம் மிக முக்கியமாக களம் காண வேண்டிய இடம் என்பது வெளியாரை வெளியேற்றி எதிர்க்கிற போராட்டம். அது மார்வாடி முதலாளியாக இருந்தாலும் சரி, இந்திக்கார தொழிலாளியாக இருந்தாலும் சரி, அவர்களை வரம்புக்கு உட்படுத்தி வெளியேற்ற வேண்டும். நாடகத்தை சுச்சி போட்ட மாதிரி தூக்கி போடுறதில்ல, படிப்படியாக அவர்களை வெளியேற்றுவதற்கான அரசியலை முன்வைக்க வேண்டும். தாயகத்தை பாதுகாக்காமல் இந்த தாயகத்திற்கான புரட்சியை நீங்கள் செய்யவே முடியாது. நீங்கள் பேசுகிற போது, உங்களுடைய அரசியல் முன்னேறி செல்கிற போது, அவன் உங்களுக்கு பக்கத்திலே உங்களைப் போலவே பேசுகிறவனாக, அவனுக்கும் ஒரு ஓட்டு, அவனுக்கும் ஒரு கருத்து, அவன் சொல்வதையும் கேட்க வேண்டும் என்ற நிலையிலே தள்ளப்படுகிற போது நாம் எதையும் செய்ய முடியாது. எனவே அந்த களத்தில் யாருக்கெல்லாம் உடன்பாடு இருக்கிறதோ அவர்களெல்லாம் சேர்ந்து செயல்படுவோம், போராடுவோம். போராடி கொண்டு நமக்குள்ளே விவாதம் செய்வோம். எல்லா கதையும் முடிச்ச பிறகுதான் அவங்களோட பேசுவேன்னா நடக்கவே நடக்காது. அது எப்போதுமே இருந்து கொண்டிருக்கும். வேறுபாடுகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். வேறுபாட்டை நாம் மறைக்க வேண்டியதில்லை, மழுங்கடிக்க வேண்டியதில்லை, அதை பற்றி விவாதிப்போம். ஆனால் சில களங்களையாவது அடையாளம் கண்டுகொண்டு நாம் முன்னேற வேண்டும். நமக்கான ஒரு பொது அடையாளம் தமிழரசன், அதை ஏற்க வேண்டும். வெளியாரை வெளியேற்றுகிற போராட்டத்தை எந்த வடிவத்தில் நடத்த நாம் முயற்சிக்கிறோமோ அப்படி நடத்துவோம். அதுபோல இந்த வாக்காளர் என்ற பெயராலே அடுத்த இனத்துக்காரன் வருகிற போது அதை எதிர்ப்போம். திராவிடம் என்ற போர்வையில் இன்னொரு வகையான அடுத்த நிலை இன ஆதிக்கம் தலை தூக்குகிறது என்ற உண்மையை புரிந்து கொள்வோம். இதுல ஒன்றும் சிக்கலே கிடையாது. இதுல நாம் முரண்பட இருந்தால் அது பிறகு பேசுவோம், அவ்வளவுதானே. எதிலே உடன்படுகிறோம் அதில் சேருவோம். ஆனால் ஒன்று நிச்சயம், இந்த இந்தியத்தினுடைய அடியாளாகத்தான் இந்த திமுகவோ அண்ணா திமுக ஆட்சியை செயல்படுகிறது என்பது நடைமுறையில் யாருக்கு முரண்பாடு கிடையாது. அதனுடைய கோட்பாட்டு வகையிலே விவாதங்கள் இருந்தாலும் கூட அவர்கள் அவர்கள் சொல்வதைத்தான் செய்கிறார்கள். அவன் 12 மணி நேரம் சொன்னா இவன் செஞ்சுக்கிட்டு இருக்கான். அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதான் செய்கிறார்கள். எனவே செயல் களத்திலே ஒற்றுமையும் கருத்தியல் களத்திலே விவாதமும் என்ற வகையில் தமிழ் தேசியத்தை ஒரு மக்கள் அரசியலாக, போராட்ட அரசியலாக எடுத்துச் செல்ல முடியும். அப்படி போராட்ட அரசியலாக எடுத்துச் செல்கிற போது இந்த அதற்கு அடுத்த மேல் லேயர்ல இருக்கக்கூடிய தேர்தல் அரசியலில் இருப்பவர்களையும் நான் நட்போடு பார்க்க முடியும். எங்கே முரண்படுகிறோமோ உறுதியாக முரண்படலாம். அப்படிப்பட்ட வகையில் தமிழ் தேசியத்தை தமிழ் தேசிய இனத்தின் அரசியலாக எடுத்துச் செல்வதற்கான வாய்ப்பு முன் எப்போதையும் விட இப்போது வந்திருக்கிறது. தமிழரசனுடைய தியாகம் வீண் போய்விடவில்லை என்ற வெளிச்சத்தை புரிந்து கொண்டு நாம் நிற்பது இருட்டாக இருக்கலாம், நமக்கு முன்னால் வெளிச்சம் இருக்கிறது என்ற நம்பிக்கையோடு முன்னேறுவோம். நன்றி, வணக்கம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.